நடிகர் சூர்யா நடிப்பில் உருவாகியுள்ள கங்குவா திரைப்படம் இரண்டு மாதங்களில் வெளியாகும் என்று தயாரிப்பாளர் தனஞ்செயன் தெரிவித்துள்ளார். சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் கங்குவா. இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் அக்டோபர் பத்தாம் தேதி கங்குவா படத்தை வெளியிடுவதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான வேட்டையன் படமும் அக்டோபர் பத்தாம் தேதிக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து கங்குவா திரைப்படத்தின் வெளியீட்டு தேதியை படக்குழு மாற்றியுள்ளதாக தகவல் வெளியானது. இதனால் கங்குவா படத்தின் தயாரிப்பாளரை சூர்யா ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து தகாத வார்த்தைகளால் திட்டி சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வந்தனர். இது குறித்து நேர்காணல் ஒன்றில் பேசிய தயாரிப்பாளர் தனஞ்செயன், கங்குவா திரைப்படம் முதலில் அக்டோபர் பத்தாம் தேதி வெளியாக இருந்ததாகவும் வேட்டையன் படம் அதே தேதியில் வெளியாவதால் கங்குவா திரைப்படத்தை ஞானவேல் ராஜா வேறு நாளில் வெளியிட திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கங்குவா திரைப்படம் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான திரையரங்குகளில் வெளியாக உள்ளதாகவும் இன்னும் இரண்டு மாதங்களில் கங்குவா திரைப்படம் வெளியாகும் எனவும் இந்தியிலும் படம் வெளியாகுவதால் அதற்கு ஏற்றவாறு வெளியீட்டு தேதியை அமைக்க திட்டமிட்டு வருவதாகவும் தனஞ்செயன் தெரிவித்துள்ளார்.